Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக வீட்லேயே ஆலு பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்காகனு புதுசாக எதுவும் வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குறைவான நேரத்தில் பிகினர்ஸ் கூட சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கால் டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு அதோட தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ இதை துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணியோ இல்லை கையாலேயே பிசைஞ்சியோ எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு கால் டீஸ்பூன் பிளாக் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். கால் டீஸ்பூன் உப்பும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூளும் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆம்சூர் பவுடரும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கடைசியாக கால் டீஸ்பூன் ஹிங் பவுடர் சேர்த்து எல்லா மசாலாவும் உருளைக்கிழங்கோட ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதை வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இதை எதுக்காக அளக்குறோம்னா அதே கப்பில் தான் இப்போ நம்ம மாவையும் அளந்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக தான். இப்போ இதை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு அளந்து எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப் கடலை மாவு எடுத்துக்க போகிறோம். ஆனால் முதல்ல ஒரு கப் கடலை மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு அரை கப் எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு. உருளைக்கிழங்கு சாஃப்டாக வெந்திருந்துச்சுன்னா அதோட ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சிக்கு ஒன்றரை கப் மாவு சரியாக இருக்கும். ஆனால் சரியாக வேகலைன்னா அது அதிகமாக மாவு இழுக்காது. அதனால் ஒன்றரை கப்பை விட குறைவான அளவு மாவு தேவைப்படும். அது நீங்கள் பொட்டேட்டோ பாயில் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் உப்பு மட்டும் நான் சொன்ன அளவுலேயே சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிளாக் சால்ட்டு சேர்க்கலைன்னா உப்பு ரெண்டு டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. அப்போ உப்பு சரியான அளவில் இருக்கும். புதுசாக சமைக்கிறவங்க உப்பு குறைச்சியோ இல்லை கூடவோ சேர்த்துடுவாங்க. ஸோ இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தண்ணி சேர்க்காம ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து கலந்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ண மாவில் அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். ஆலு புஜ்ஜி இந்த சைஸில் தானே இருக்கும், அதுக்காக தான். இப்போ இடியாப்ப குழாயில் அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணிக்கலாம்.
ஆனால் ஆக்சுவலாக ஆயில் ப்ரெஸ் பண்ணாமலே ஒட்டாமல் தான் வரும். ஒருவேளை உங்களுக்கு இடியாப்ப குழாயில் மாவு ஒட்டினா மட்டும் ஆயில் தடவிக்கோங்க. எனக்கு ஆயில் போடாமலே ஒட்டாமலே நல்லாவே வந்துச்சு. உங்களுக்காக தான் ஆயில் ப்ரெஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் ஹீட்டாக இருக்குது. ஆயில் கடாயில் பாதி அளவு சேர்த்தா போதும். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு மாவை ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சிக்கோங்க. இது கரெக்டாக ஃபிஃப்டி செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷத்தில் மாவுக்கு மேலே எண்ணெய் கொதிக்கிறது அப்படியே அடங்கிடும். அப்போ இது ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டு இதுவும் முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆனதும் அதை அப்படியே ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பிகினர்ஸுக்கு ஆயிலில் ஸ்ட்ரைட்டாக பிழியறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால் ஃபஸ்ட்டு கரண்டியில் இல்லை பிளேட்டில் பிழிஞ்சிட்டு அப்புறம் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்படி செய்யும்போது எண்ணெய் சுடுங்கிற தயக்கம் இல்லாமல் செய்யலாம். நான் பிளேட்லையும் கரண்டியிலையும் எப்படி பிழிஞ்சு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் முறுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் காட்டியிருக்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். நீங்கள் அதிக அளவில் செய்யணும்னு நினச்சா நான் சொல்லியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸோட அளவையும் டபுள் மடங்காக கூட்டிக்கோங்க. ஆலு பூஜி கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். அதுக்காக தான் ஆம்ச்சூர் பவுடர் சேர்க்குறோம். ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது அரை கிலோ ஆலு புஜி இருக்குது. இதை இப்போ கையாலேயே சின்ன சின்னதாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ஆலு புஜி இன்னும் ஹெல்த்தியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பூண்டு, முந்திரி எல்லாமே ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம கடைகளில் வாங்குகிற ஆலு புஜி பாக்கெட்லாம் இதெல்லாம் எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. வெறும் ஆலு புஜி மட்டும்தான் இருக்கும். ஸோ நான் அதுக்காக எதுவுமே சேர்க்கலை. ஆலு புஜிலாம் க்ரஷ் பண்ணி போட்டதும் கருவேப்பிலை மட்டும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோ தாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம கடைகளில் வாங்குகிற ஆலு புஜி வீட்டிலையே செஞ்சிட்டோம். இது என்ன அதிகமாக இழுக்கும்னு நினைக்க வேணாம். கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஆலு புஜி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த Aloo Bhujia ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் PRIYANKA Hot Food subscribe பண்ணுங்கள். Thank you, bye.